ஆடி மாதம் திருமணம் கிடையாது, புது தம்பதிகள் சேரக்கூடாது. காரணம் தெரியுமா? ஆடி மாசம் பிறந்தாச்சு. புதுமண தம்பதிகளை தலையாடி பண்டிகைக்கு வரவழைத்து வகை வகையான விருந்துகள் செய்து போட்டு புது துணிகள் எடுத்து கொடுத்து பலகார சீர் கொடுத்து அனுப்புவார்கள். ஆடி மாதத்தில் திருமணம் நடத்த மாட்டார்கள். புதுமண தம்பதிகள் சேரக்கூடாது என்றும் பிரித்து வைப்பர். ஆடி மாதத்தில் தம்பதியர் இணைந்தால் கரு உருவாகும். ஆடியில் கருத்தரித்தால் சித்திரையில் பிள்ளை பிறக்கும் என்பது தெரிந்தது. சித்திரை மாதம் கத்திரி வெயிலின் தாக்கம் அதிகமாகவே இருக்கும். அதனால பிறக்கும் பிள்ளைக்கும் பிரசவிக்கும் தாய்க்கும் உடல் நலம் கெடும். கத்தரி மாதமான சித்திரை வெயிலில் தலைச்சான் குழந்தை பிறந்தால் சீரழியும் என்றும் அதோடு தகப்பனுக்கு ஆகாது என்றும் மூட நம்பிக்கையை பரப்பி விடுகின்றனர். இதற்காக தான் தம்பதிகளை பிரிக்கின்றனர் என்றும் கூறப்படுகின்றது. இது உண்மையா என்று கேட்டால் இல்லை என்றுதான் கூற வேண்டும். சித்திரை மாதம் குழந்தை பிறக்கக்கூடாது என்பதற்காகவே ஆடியில் கருத்தரிக்க கூடாது என்று தள்ளி போடுகின்றன. ஆடி மாதத்தில் மழையும் காற்றும் அற்புதமாக இருக்கும். ஆடி பட்டம் தேடி விதை என்பது பழமொழி. ஆடி மாதத்தில் உழவு பணிகளை மேற்கொள்கின்றனர். விவசாயத்திற்காக அதிக பணம் செலவாகிவிடும். எனவேதான் திருமணத்திற்கு பணம் செலவு செய்வது சிரமமாக இருக்கும் என்பதற்காக ஆடியில் திருமணங்களை நடத்துவது இல்லை. ஆடியில் செய்தியை மட்டும் சொல்லிவிட்டு அடுத்த மாதம் ஆவணியில் பரிசம் போட்டு திருமணம் நடத்துகின்றனர்.